கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் நெல் பயிர்களுக்கு அடி உரமாக டி.ஏ.பி. அல்லது சூப்பர் பாஸ்பேட் உரத்தினை பயன்படுத்தி அதிக மகசூல் பெற விவசாயிகள் முன்வர வேண்டும் என மாவட்ட வேளாண்மை இணை இயக்குனர் பச்சையப்பன் கேட்டுக்கொண்டுள்ளார். கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் தமிழக முதல்வர் உத்தரவின்படி கிருஷ்ணகிரி கே.ஆர்.பி. அணை, பாரூர் பெரிய ஏரி, ஓசூர் கெலவரப்பள்ளி அணை ஆகிய அணைகளிலிருந்து முதல் போக சாகுபடிக்காக தண்ணீர் திறந்து விடப்பட்டுள்ளதை அடுத்து கிருஷ்ணகிரி, பாரூர், ஓசூர், பேரிகை, சூளகிரி உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் சுமார் 17,500 ஹெக்டேர் நிலப்பரப்பில் நெல் சாகுபடி செய்யப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் விவசாயிகளுக்கு போதுமான உரங்கள் இருப்பு உள்ளதாக என்றும் மாவட்ட வேளாண்மை இணை இயக்குனர் பச்சையப்பன் உரக்கடையில் ஆய்வு மேற்கொண்டார். இந்த ஆய்வில் விவசாயிகளுக்கு போதுமான உரங்கள் இருப்பு உள்ளதா என்றும் எந்தெந்த கடைகளில் எவ்வளவு உரங்கள் இருப்பு வைக்கப்பட்டுள்ளது என்றும் கடை உரிமையாளரிடம் கேட்டறிந்தார். இதனைத் தொடர்ந்து அவர்கள் பேசுகையில் தமிழக அரசின் உத்தரவின்படி அணைகளில் இருந்து நீர்ப்பாசனத்திற்காக தண்ணீர் திறந்து விடப்பட்டதின் காரணமாக கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் சுமார் 17,500 ஹெக்டேர் நிலப்பரப்பில் நெல் சாகுபடி செய்யப்பட்டு வருகிறது. இதில் விவசாயிகளுக்கு போதுமான உரங்கள் இம்மாவட்டத்தில் உள்ள மொத்தம் விற்பனையாளர்கள் உள்ள 300 சிறிய உரக்கடைகள் மூலமாகவும் விவசாயிகளுக்கு போதுமான உரங்கள் இருப்பு வைக்கப்பட்டு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. குறிப்பாக நெல் சாகுபடியில் அதிக மகசூல் பெற அடி உரமாகவும் டி.ஏ.பி. அல்லது சூப்பர் பாஸ்பேட் உரங்களை பயன்படுத்தி அதிக மகசூல் பெற பாசன விவசாயிகள் முன்வர வேண்டும். இதில் உரம் மூட்டைகளில் அறிவிக்கப்பட்டுள்ள விலையை பார்த்து வாங்க விவசாயிகள் முன்வர வேண்டும் என வேளாண்மை இணை இயக்குனர் பச்சையப்பன் கேட்டுக்கொண்டார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
கிருஷ்ணகிரி மாவட்ட அனைத்து விவசாய பெருமக்களுக்கும் எனது அன்பான காலை வணக்கம். மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களுடைய உத்தரவின் பேரில் கிருஷ்ணகிரி நீர்த்தேக்க திட்டம், கேஆர்பி அணை, பாரூர் பெரிய ஏரி, கெலவரப்பள்ளி அணை ஆகிய அணைகளிலிருந்து மதிப்புக்கும் மரியாதைக்குரிய மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களும் பாராளுமன்ற உறுப்பினர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் அனைவரும் தண்ணீரை திறந்துவிட்டு நீர்ப்பாசனத்திற்காக அதிகளவு நெல் சாகுபடி செய்யும் நோக்கத்திலே இந்த ஆண்டு உரிய நேரத்தில் உரிய காலத்தில் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டு தண்ணீர் திறந்துவிடப்பட்டுள்ளது. ஏறக்குறைய 17,500 ஹெக்டேர் நிலப்பரப்பில் நெல் பரவலாக சாகுபடி செய்யப்பட்டுள்ளது. குறிப்பாக காவேரிப்பட்டினம் மற்றும் கிருஷ்ணகிரி, சூளகிரி, ஒசூர் வட்டாரங்களில் நெல் சாகுபடி 17,500 ஹெக்டேர் சாகுபடி செய்ய திட்டமிடப்பட்டு அதற்கான விதைகள் எல்லாம் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இப்பொழுது நாற்றங்கால் நிலையில் உள்ள இந்த நேரத்தில் அடி உரமாக அடி உரமாக டிஏபி அதிக அளவு தேவைப்படுகிறது. அதனால் டிஏபி வந்து இப்கோ, கிரிப்கோ, ஸ்பிக் போன்ற கம்பெனிகள் மூலமாக இங்கு ஒட்டுமொத்த விற்பனையாளரிடம் சப்தகிரி அக்ரோ சர்வீஸை இன்று ஆய்வு செய்தேன். கிட்டத்தட்ட 1000 மெட்ரிக் டன் இங்கு இருப்பு வைக்கப்பட்டுள்ளது. இது மட்டுமல்லாமல் டிஏபி பற்றாக்குறை ஏற்படும் நேரத்திலே விவசாய பெருமக்கள் அனைவருக்கும் கூறுவது என்னவென்றால், டிஏபி இல்லாத பட்சத்தில் நீங்கள் சூப்பர் பாஸ்பேட்டை பயன்படுத்தி, சூப்பர் பாஸ்பேட்டை அதிகமாக பயன்படுத்தி அடி உரமாக விவசாயம் செய்ய வேண்டும் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். உரங்கள் பல்வேறு கடைகளில் கிட்டத்தட்ட 10 வட்டாரங்களில் 300க்கும் மேற்பட்ட சில்லறை வியாபார கடைகள் உள்ளது. அதிலே உரங்கள் வந்து தட்டுப்பாடின்றி வைக்க அனைத்து ஏற்பாடுகளும் செய்யப்பட்டுள்ளது. ஆங்காங்கே உள்ள வேளாண்மை உதவி இயக்குநர்கள், வட்டார அளவிலான வேளாண்மை உதவி இயக்குநர்கள், வேளாண்மை அலுவலர்கள் அனைவருடைய மேற்பார்வையின் அடிப்படையிலே உரங்கள் விற்பனை செய்யப்பட்டு வருகிறதனை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். மூட்டையிலே அதிகபட்ச விலை வந்து பிரிண்ட் அச்சிடப்பட்டுள்ளது. அந்த விலையை பார்த்து விவசாயிகள் வந்து பெற்று பயனடையுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.